Welcome back to my channel Sri Akshaya Nivasam. சூப்பரான ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. எல்லாருமே ABC ஜூஸ்ன்னு இப்போ ட்ரெண்டிங்காக கேள்விப்பட்டுட்ருப்பீங்க, செய்து குடிச்சிட்டும் இருப்பீங்க. அந்த ABC ஜூஸுக்கு இணையான ஒரு கீரை இருக்குதுன்னா இது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு கீரைங்க. அத்தனை சத்துக்களும் ஒரே கீரையில் இருக்குது. குறிப்பாக எலும்பு உடஞ்சி சர்ஜரி பண்ணவங்களுக்கு, இல்லை மூட்டு தேய்மானம் இருக்குதுன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஆரோக்கியமானது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிடக்கூடிய சூப்பரான சிறுகீரை பொரியல் தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சிறுகீரை இப்படி தாங்க இருக்கும். இதில் காம்பு, தண்டு எல்லாமே பயனுள்ளது தாங்க. இந்த கீரையை இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன தண்டுகளை கீரையெல்லாம் உடச்சி பவுலில் எடுத்துருக்கிறேன். 3 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் கழுவிட்டு. இப்போ இந்த மாதிரி கிள்ளி எடுத்த இலைகளை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் டேபிள் டாப்லேயே வச்சுட்டு எனக்கு கீரை வந்து நறுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குன்னு டேபிள் டாப்லேயே வச்சு நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் கால்சியம் சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால உடஞ்சி போன மூட்டு எலும்புகளை சீக்கிரம் ஒன்று சேர்க்கக்கூடிய தன்மை இந்த கீரைக்கு இருக்குது. ஏன் இந்த கீரை இப்போ ஸ்பெஷலாக நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன், அது வீடியோவாக போட்டேன் அப்படின்னா, என் கணவர் வந்து இப்போ 10 நாளைக்கு முன்னாடி கீழே விழுந்து கையில் ஆர்ம்ஸ் பக்கத்தில் எலும்பு உடஞ்சி பிளேட் வச்சு ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். திடீர்னு எதிர்பாராமல் தரையில் வழுக்கி விழுந்துட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட நம்ம நினைக்காததுகள் தான் சில நேரங்களில் நடக்குது. ஆனால் இப்போ அதிலேருந்து விழுந்ததை நினச்சி கவலைப்படுறதை விட ஆரோக்கியமான உணவுகளை கொடுத்து ரெடி பண்ணுறதுக்கு தான் நம்ம பார்க்கணும். அதனால தான் இந்த கீரை வந்து டாக்டர் சொன்னாங்க, இந்த கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது, வாரத்தில் 3 நாள் இந்த கீரை வந்து நீ பருப்பு சேர்த்து கொடு, டக்குன்னு அந்த எலும்புகளுக்கு தேவையான கால்சியம் சத்து அதிக அளவில் இந்த சிறுகீரையில் இருக்குது. சில பேர் காட்டுக்கீரைன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு 2 தண்ணிக்கு அலசி எடுத்துக்கலாம். இதில் கசப்போ ஒரு காரலோ எதுவுமே இருக்காது. இந்த பருப்பு சேர்த்து இந்த கீரை பொரியல் பண்ணும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. உடஞ்ச எலும்புகளுக்கு மட்டும் இல்லை, மூட்டு தேய்மானம் ஆகிடுச்சு, கழுத்து எலும்பு தேய்மானம் ஆகிடுச்சு, இடுப்பெலும்பு தேய்மானம் ஆகிடுச்சுன்னு சொல்லி அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறவங்களும் வாரத்தில் 3 நாள் இந்த கீரை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பொதுவாகவே கீரைகள்னால் ஆரோக்கியம் தரக்கூடியது தான். அதுவும் குறிப்பாக இந்த சிறுகீரை வந்து அவ்வளோ ஆரோக்கியம் இருக்குது, நிறைய சத்துக்கள் இருக்குது. விட்டமின் ஏ, பி, சின்னு சொல்லி அது போக மக்னீசியம், கால்சியம்ன்ட்டு நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. இதில் சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இப்போ எல்லாருமே ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கணும், உடம்புக்கு தேவையான சத்துக்கள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஆப்பிள், கேரட், பீட்ரூட் 3ம் சேர்த்து அடித்து நம்ம ஜூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அது எந்த அளவுக்கு நமக்கு பயன் கொடுக்குதோ அதே அளவுக்கு இந்த கீரையும் நமக்கு பயன் கொடுக்கும். இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு பவுல் அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன்.
கட் பண்ணி தட்டில் தனியாக எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த வரமிளகா வந்து நான் ஒரு 6 வரமிளகா சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துட்டு கொர கொரன்னு தண்ணி ஊற்றாமல் பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய கீரை, அதுவும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய கீரை தான். இதோட ஒரு பல் பூண்டு, பெரிய பல் பூண்டாக இருக்கிறதுனால ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. கீரை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோ யாருக்காவது பயன்படட்டும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. யாரோ ஒருத்தர் பார்த்து பயன்படட்டும். இப்போ நம்ம வரமிளகாயை பல்ஸ் மோடில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு பொரிய விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணுமானா இல்லைங்க, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் கூட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் அந்த எண்ணெயில் கண்ணாடி பதம் வரும்போது நம்ம அடுத்ததை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்ச வரமிளகாயை சேர்த்துக்கலாம். வரமிளகா உங்களுக்கு சேர்க்க இஷ்டம் இல்லை அப்படின்னா பச்சை மிளகாயுமே நீங்கள் இந்த மாதிரி பல்ஸில் போட்டு எடுத்து நீங்கள் சேர்த்துட்டு வெங்காயத்தில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கீரை சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ நான் என்னென்ன என்னோடய கணவரோட அந்த கை வந்து எலும்பு வந்து ஜாயிண்ட் ஆகிறதுக்காக என்னென்ன ரெசிபி செய்கிறேங்கிறத முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ கீரைகளை சேர்த்தாச்சு. தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு கீரையை சேர்த்துக்கோங்க. அதிகப்படியான தண்ணி நம்ம வச்சுருக்கக்கூடாது. கீரை வந்து சத சதன்னு ஆகிடும். அதனால் கீரையை நம்ம கழுவிட்டு நல்லா ஜல்லியில் போட்டு வடிச்சிட்டு கீரையை சேர்த்துக்கோங்க. கூடவே ஊற வச்ச பருப்பும் நம்ம சேர்த்துடலாம். பருப்பில் ஊற வச்ச அந்த தண்ணியோடையே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு ஒன்று போல் பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு சேர்க்காதீங்க. வெங்காயத்தில் நம்ம வதங்குறதுக்கு உப்பு சேர்த்தோம் இல்லையா, அதுவே இப்போதைக்கு இருக்கட்டும். இந்த கீரை வந்து இப்போ நம்ம உடனே சேர்த்த உடனே கணிசமாக இருக்கும். இன்னும் சுருண்டு வெந்து வரும்போது கணிசம் கம்மியாகும். மிக்சி ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே கீரையை வேக விடுங்க. இப்படி கிளறி விட்டுட்டு தண்ணி பத்தலை அப்படின்னா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அப்படி தான் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறேன்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கீரையை வேக வைக்கும்போது நல்லா ஒன்று போல் வெந்து வரும், அடி பிடிக்காது. இப்போ வந்து 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கீரை வந்து பாதி அளவு சுண்டி இருக்கும். இந்த டைமில் அந்த தண்ணியில் நீங்கள் உப்பு செக் பண்ணி பாருங்கள். பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எடுத்த உடனே நம்ம கீரை நிறையா இருக்குதுன்னு நினச்சி உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். இவ்வளோ ஆரோக்கியமான இந்த சிறுகீரையை நீங்கள் எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செய்து சாப்பிடுங்க. அவ்வளோ ஆரோக்கியம். எனக்கு வந்து இந்த கீரை அடிக்கடி நான் செஞ்சுருக்கேன். ஆனால் டாக்டர் சொன்னதுக்கப்புறம் தான் இந்த கீரையில் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குதான்னு சொல்லி நான் யோசித்தேன். அதனால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணலாம். நம்மள மாதிரி தெரியாதவங்களும் தெரிஞ்சு வாரத்தில் 3 நாள் செய்து இந்த கீரை சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோட சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு ரெசிபியும் கூட. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி கீரையெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இன்னொன்று, உங்களுக்கு தேங்காய் துருவல் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இந்த கீரையோட ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கிளறிட்டிங்க அப்படின்னா அந்த கீரையும் முட்டையும் நல்லா பிறண்டு வந்து பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பொரியல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.